ஒரே ஏரியாவில் ஒரே ஸ்ட்ரீட்டில் வளர்ந்தாலும் சிலர் ஃபேஸ் நம்ம லைஃப்பில் ஒரு வேற லெவல் மீனிங் கொடுத்து விடும். சின்ன ஃபைட், சில்லி டீசிங் இதெல்லாம் தான் ஆரம்பம். ஆனால் அந்த சின்ன சின்ன சம்பவங்க தான் நம்ம கதை ஃபுல்லாக அமைக்குது. என்னோட பக்கத்து வீட்டு பையன், அவனே என்னோட ஃபர்ஸ்ட் லவ், என்னோட ஃபர்ஸ்ட் எனிமி, என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோ. எதுவுமே பிளான் பண்ணி நடக்கல, ஆனால் நடக்கிறதெல்லாம் கதை மாதிரி தான். அந்த கதை தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு பொண்ணு மனசுல இருந்து நேராக உங்க காதுகளுக்கு. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஃபேமிலி குடி வந்தாங்க. அவங்களோட பையன் தான் ராகுல். சின்ன வயசுல இருந்து அவனை பார்த்துருக்கேன். அவன் எப்பவும் சுத்தமாக இருக்குவான். நான் குவைட்லி டிராயிங் பண்ணிட்டு இருந்தா அவன் கிரிக்கெட் பால் வந்து என் கையில் விழும். எனக்கு கோபம் வந்தா அவன் சிரிச்சு சாரிமா நெய்பர் அப்படின்னு சொல்லுவான். அதுலேயே எனக்கு சின்ன சிரிப்பு வரும். ஆனால் அவனோட சிரிப்புல ஒரு குட்டி க்ளோ இருந்துச்சு. நான் அவனை பார்த்தா என் மனசுல ஒரு சொல்ல முடியாத ஃபீலிங் வந்திருக்கும். ஸ்கூல் போகும்போது அவனும் நானும் ஒரே பஸ்ல தான் போவோம். அவன் எப்பவுமே லாஸ்ட் சீட்ல ஒரு குட்டி கேங்கோட சத்தம் போடுவான். நான் ஃப்ரண்ட் சீட்ல ஹெட்ஃபோன் போட்டு சாங் கேட்பேன். ஆனால் அவன் ரொம்ப நேரம் என் பக்கம் பார்ப்பதை நான் கவனிச்சிடுவேன். ஒரு நாள் பஸ் குட்டி ஜம்ப் அடிச்சப்போ என் பையில இருந்த சாக்லேட் அவனோட கையில விழுந்துருச்சு. அவன் சிரிச்சு ஃப்ரீயா கிஃப்ட் கொடுக்குறேன்னு thanks D நெய்பர்னு சொல்லிட்டு சாப்பிட்டான். எனக்கு கோபம் வந்தது. ஆனால் மனசுக்குள்ள ஒரு குட்டி ஸ்மைல் வந்துச்சு. அவன் எப்பவும் எங்கள் வீட்டில் தான் சுற்றிட்டு இருப்பான். சில நேரம் என் அம்மா கூட பாட்டி சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு அவனுக்கும் சேர்த்து போடுவாங்க. அவன் எங்கள் வீட்டில் இருந்துட்டு டிவி ரிமோட் பிடிச்சிட்டு கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பான். நான் சீரியல் பார்க்குறப்போ அவன் டிஸ்டர்ப் பண்ணுவான். நான் சின்ன சின்ன ஃபைட்ஸ் பண்ணாலும் என் தாத்தா கூட அவனை மச்சான்னு சொல்லுவார். அதிலிருந்து தான் ஸ்லோலி அவன் என் ஃபேமிலியில் ஒரு மெம்பர் மாதிரி ஆகிட்டான். ஒரு மாலை டெரஸில் நான் சின்ன பிளான்ட்ஸ் வாட்டரிங் பண்ணிட்டு இருந்தேன். அவன் பக்கத்து டெரஸில் வந்து கிட்டார் வாசிக்க ஆரம்பிச்சான். அவன் டியூன் சிம்பிளாக இருந்தாலும் அந்த சவுண்ட் என் மனசுக்கு ரொம்ப காம்னஸ் கொடுத்தது. அவன் என்னோட பக்கம் பார்த்து சிரிச்சான். எனக்கு தெரியாம என் முகம் முழுக்க ரெட் ஆகிடுச்சு. அந்த நாள் தான் எங்களோட சின்ன சின்ன ஃபைட்ல கூட ரொம்ப பாசம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. ஒரு நாள் பவர் கட். எங்க வீட்டு சின்ன கேண்டில் லைட். நான் ஹாரர் மூவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் திடீர்னு ஜன்னலுக்கு வெளியே பூன்னு கத்தினான். நான் பயந்துட்டு கத்திட்டு கீழே விழுந்துட்டேன். அவன் சிரிச்சு அங்கிருந்து அப்படியே போயிட்டான். எனக்கு கோபமா இருந்தாலும் அந்த சிரிப்புல ஒரு இன்னசென்ட் இருந்துச்சு. அந்த இன்னசென்ட் தான் ஸ்லோலி அவனை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. இந்த இன்சிடென்ட் நடந்து கொஞ்ச நாள் ஆகி அவன் காலேஜ் ஜாயின் ஆனப்போ எங்க ரெண்டு பேருக்கும் இடையில டிஸ்டன்ஸ் வந்துச்சு. அவன் ஹாஸ்டல்ல, நானும் வேற ரூட். ஆனா எப்பவும் வீட்டுக்கு வந்தா அவன் முதல்ல எங்க வீட்டு பக்கம் தான் பார்ப்பான். ஒரு நாள் அவன் சொன்னான், நீ இல்லைன்னா இந்த ஸ்ட்ரீட் சும்மா எம்டி போல இருக்கு. அந்த வேர்ட்ஸ் என் மனசுக்குள்ள டைரக்டா வந்து சேர்ந்துருச்சு. அப்பதான் நான் தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன், I mean love with my neighbour பாய்னு. எங்க ஃபேமிலியில எல்லாரும் அவனை ஏற்கனவே ஃபேமிலி மெம்பர் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா காதல் மேட்ரை சொல்வது ஈஸி இல்லை. நான் ஒரு சைடு அவனை பாக்குறேன், அவன் ஒரு சைடு என்னோட மனசை கேட்கறான். எங்க சின்ன சின்ன ஐ கான்டாக்ட்ஸ் அதுலேயே 1000 வேர்ட்ஸ் ஐடன் ஆயிருக்கும். ஒரு நாள் அவன் வந்து பேசினான், ஃபியூச்சர்ல ஒரு நாள் நான் உன்னை லைஃப் பார்ட்னரா கேட்குவேன், ஆனா அந்த நாள் நீ என்ன ஸ்மைல் பண்ணியே அக்செப்ட் பண்ணணும். எனக்கு அவன் அப்படி சொல்லும்போது அளவு கடந்த சந்தோஷம். அவன் சொன்ன அந்த நாள் எப்போ வரும்னு நான் இன்னும் அந்த நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சில கதைகள் பெருசா இருக்காது, ஆனா அந்த சிம்பிள் லவ் ஸ்டோரிஸ் தான் வாழ்க்கைக்கு நிம்மதி கொடுக்கும். என் பக்கத்து வீட்டு பையன், அவன் என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட், என் பெஸ்ட் எனிமி, என் ஃபர்ஸ்ட் க்ரஷ், என் ஃபர்ஸ்ட்டு சோல்மேட். இந்த கதை இன்னும் நிறைவாகலை. ஆனால் இது வரைக்கும் வந்திருக்கும் பாதை it self ஒரு பியூட்டிஃபுல் லவ் ஜேர்னி. நான் சொல்கிறேன், காதல் மலை எப்போவுமே சிம்பிளாக தான் ஆரம்பிக்கும். ஆனால் அது மனசுக்குள்ளே ஒரு அழகான ரெயின்போ உருவாக்கும்.